ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னோடியாக இருந்தாலும் அதன் சாதனைகளுக்கு பின்னால் பல ரகசிய விண்வெளி திட்டங்கள் இருக்கின்றன. சோவியத் காலத்திலே விண்வெளி போட்டியில் அமெரிக்காவை எதிர்கொள்வதற்காக பல மறைமுக திட்டங்கள் தொடங்கப்பட்டன. அவற்றில் ஒன்றாகத்தான் ஆல்மாஸ் திட்டம் இருந்தது. இது ரகசிய சேவைகள் மற்றும் பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்புகளோடு கூடிய இராணுவ விண்வெளி நிலையம். இதில் தற்காப்புக்கான விண்வெளி கலன் கூட இருந்தது. மற்றொரு ரகசிய திட்டம்தான் புரான் ஸ்பேஸ் ஷட்டில். இது அமெரிக்க ஸ்பேஸ் ஷட்டிலுக்கு எதிராக உருவாக்கப்பட்டது. இது சோவியத் காலத்தின் மேம்பட்ட முன்னேற்றத்தையும் காட்டுகிறது. அதை போல ரஷ்யா அணுசக்தியுடன் இயங்கும் விண்கலங்கள், குறிப்பாக கோஸ்மோ செயற்கைக்கோள்கள் போன்றவற்றையும் ஆராய்ந்தது. நவீன காலத்தில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஆயுதம், சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகங்களுக்கான ஆராய்ச்சி என பல்வேறு ரகசிய திட்டங்களில் ரஷ்யா தொடர்ந்து முதலீடு செய்தும் வருகிறது. இந்த ரகசிய திட்டங்கள் உலகின் முன்னணி விண்வெளி சக்தியாக ரஷ்யாவை மாற்றுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.